Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல குப்பை பெருக்கிற மிஷினை போட்டு உதைக்கிற பூனையில இருந்து வயலை பார்த்தோன்னே குதிக்கிற நாய் வரைக்கும், மேற்கொண்டு கழுத்துல பெட்ஷீட் மாட்டின நாயை தேட வீட்டுல இருக்கிறவருக்கு ஜோக்கர் வேஷத்தை போனேன்னு பழம் தான் பார்க்கலாம். ஸோ 10 நிமிஷம் உங்க பிரச்சனை அவர் அடிச்சது. சரி வாங்க போலாமா? இங்க பாரு, ஜூக்கு வர வியூவர்ஸ் கிட்ட தலையை காட்டி ஆச்சரியப்படுத்தணும். இப்படி தொப்பையை சொரிஞ்செல்லாம் காமிக்க கூடாது.
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோட்சம் பெறும்.
பாருங்க, சாதாரணமான இன்ஜின் கூட நீங்க விளையாடிக்கிட்டு இல்லைங்க. 1000 cc 2000 cc engine கூட மோதும் போது ஃபுல் ப்ரொடெக்ஷனோட வாங்க. அருமையான ஒரு பயணம். எல்லாரும் இந்த மாதிரி ஒரு பயணம் போயிட்டு வாங்க சார். காசு இல்லையா? என்கிட்ட கூட தான் காசு இல்லை, என் ஓனர் கூட்டு போல. அந்த மாதிரி ஓனர் கூட்டு போக சொல்லுங்க. நீங்க பாட்டை போட்டு விட்டா மட்டும் போதும், முன்னகாலம் பின்னகாலம் சும்மா குங்ஃபூ பாண்டா மாதிரி குத்து குத்துன்னு குத்துவான்.
நாடறிஞ்ச அலைகளா நீங்க எங்க ஜோடி.
சாப்பாடு போட்டோன்னே எங்க சாப்பாடு எங்க சாப்பாடுன்னு வீரநாடை போட்டுன்னு போனா சாப்பாடை தூக்கி வீசிட்டு போறா நீ. ஆங்க பாருங்க சார், மொதல் பூனை எவ்வளவு கம்பீரமா பூனை மாதிரி இருக்குது. ரெண்டாவது ஒருத்தரும் கொஞ்சம் முரட்டால அவனுக்கிட்ட வச்சுக்கூடாது. மூணாவது ஒண்ணுதான், அந்த குப்பை பெருகிற மிஷினுக்கு அவனுக்கும் எத்தனை வருஷம் பகன்னே தெரியல. எப்ப பார்த்தாலும் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறான். இவனுக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறதால எதை தோத்தாலும் எதை எடுத்தாலும் பார்த்து எடுக்க வேண்டியதா இருக்குது. எந்த சந்தில இருக்கிறானுன்னே தெரியல. அவனை பார்க்கறதுக்கு பாவமா இருக்குதா? பால் பாக்கெட் வாங்கி தானே ஊத்த போறீங்க என் கடையில இருந்து. காலையில இருந்து இது 5வது பேர் வந்து வாங்கி ஊத்துறது. அவன் இதை ஒரு நடிப்பாவே போட்டுனுங்கிறான்.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது.
அவர் இந்த வயல்வெளி பக்கம் கூட்டும் போயிட்டாலே அவர் ஒரு நாயே கிடையாது, அவர் ஒரு மோசக்குட்டி ஆயிடுவாரு. ஐயோ டைசா, நீங்க பாரு, வர்றவங்க வியூவர்ஸ் எல்லாம் பார்த்தா அப்படிலாம் சிரிக்க கூடாதுடா. சார் போறதுதான் போறீங்க, எப்படி இருந்தாலும் சாயங்காலம் தான் வர போறீங்க. போராட்டமாவை பேசுற மாதிரி ஒரு 2 மணி நேரம் பேசிட்டு போங்க. பாருங்க சார், எவ்வளவு அழகா தூங்குறான்ல கொரட்டை விட்டுக்கிட்டே. நீ உங்களுக்கு நாக்கில் வச்சு சார், நீங்க அப்படிலாம் பார்க்க கூடாதுங்க அவனை.
இன்னைக்கு ஒரு புட்டி.
சாப்பிட்றா சாப்பிட, நல்லா வெறுப்பேத்தி சாப்பிட்றியா நீ? சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நீ தரலன்னு வையே, நாளைக்கு பாக்குறதுக்கு டிவி இருக்காது. குளிருக்கு சொட்டர் வாங்கி போடுற உன் நல்ல மனசை நான் பாராட்டுறேன். ஆனா கழுத்துக்கு கட்டு போட்ட மாதிரி இப்படி வச்சா நான் எப்படி கழுத்து திருப்ப?
அவன் படுக்கிறதுக்கு தலையணை இல்லையேன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்கிற தலைகாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இப்ப நீ என்ன பண்ணியோ அதை கேமராவில் பண்ணி காட்டு, நான் போட்டு கொடுக்கணும்னு அந்த தாராளமா பண்ணி காமிக்கிறேன்.
Do it again. Go show the camera what you just did. Yeah, go show them. Go over there. Yep. Oh.
Joker வேஷம் போட்டு அழகு பாக்குறியா கண்ணா? யாரு உண்மையான ஜோக்கர்னு போய் கண்ணாடியில பாரு பார்க்கலாம்.
அட அவனு இங்க நான் தானே.
ஆரஞ்சு பூனையாரா வீட்டுல இருக்கிறீங்களா? உள்ளேன் ஐயா. அது பொம்மைங்களோட பொம்மைங்களா விளையாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொம்மை வாடா தூங்கலான்னு கூட்டும் போயிட்டு இருக்கும் போல அப்படியே படுத்து தூங்கிட்டார்.
100 மில்லிய அடிச்சா போதை இல்லையே, 100 தாண்டு நான்.
அவருக்கெல்லாம் பனிக்காலம் வந்துட்டாலே போதுங்க, பாதி பாடி ஆக்டிவ்ல இருக்காது. ஒரு ஹை சிசி இன்ஜின் கொண்ட கார்ல கூட்டும் போயிட்டு இவனை போட்டு ஒரு முறுக்கு முறுக்க நல்லா தாங்க உக்காந்து நல்லா தாங்க திடீர்னு எந்திரிச்சு என்னமோ பண்ண ஆரம்பிச்சிடுறான். அவருக்கு இந்த மாதிரி சாதாரண மியூசிக்லாம் சுத்தமா பிடிக்காதுங்க. அதான் மியூசிக்குள்ள கையை விட்டு தடுக்கிறாரு. Very good very good very good. நல்லா இடுப்பை வளைச்சு கிழிச்சு ஆடுமா. பர்பிள் சோக்காலாம் வாங்கி கொடுத்துக்கிறான்ல நான். என்ன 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 இங்க ஒரே சிரிப்பு மயமா இருக்குதே. இவ்வளவு உயரமான மனிதன் நீங்க நின்னுகிட்டு இருக்கேன், என்ன விட்டுட்டு என்ன தனியா சிரிக்கிறீங்க? சார் எஸ் சுஸ்மி கர்ஜிக்கிற சிங்கமே, கழுத்துல ஓட்ட வடக்குள்ள வரல விட்ட மாதிரி மாட்டின்னு என்ன பண்றீங்க? கிறிஸ்துமஸ் கிஃப்டை பிரிக்கிறதுலாம் அவனுக்கு அப்படி ஒரு வெறிங்க. நீங்க சொல்ற வார்த்தையை அவர் கூர்ந்து கவனிப்பாரு. அவருக்கு பிடிச்ச வார்த்தை எதுனா கூறுக்குள்ள வந்துருச்சே கண்ணுக்குட்டி வந்து ஓட ஆரம்பிச்சிடும்.
You want to go to the bark park?
Sir நீங்க தெரியாதனமா பவர் பட்டன் அவரோட தொப்பையை பிடிச்சி எழுப்பிட்டீங்க. இப்பதான் குலுங்கி கிளிங்கி வண்டி ஸ்டார்ட் ஆகுதுங்க. எப்பட்றா பூனை இவ்வளவு பெரிய கதவை போட்டு தப்பிக்குதுன்னு பார்த்தா சாகச வித்தை காமிக்கிறாரு. நீ பாசத்தை காட்டுறதெல்லாம் எனக்கு நல்லா தாண்டா இருக்குது. ஆனா கார் கண்ணாடி மேல ஏற அதை உடஞ்சிச்சுன்னா முதல் வைக்கணும்டா, இறங்கடா கீழே.
நம்ம இப்ப எல்லாரும் எங்க போறோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஊட்டியா கொடைக்கானல்? கூட்டும் போறாங்க, குளிக்க போறோம். ஒரு மாசம் ஆகுது எல்லாம் குளிச்சு.
யார நம்பர்னே தெரியல தாசனா.
நான் கோவம் வருது, எதனா ஒண்ணு கேட்டா காலு கட்ட வரலன்னு பேச ஆரம்பிச்சிடறான்.
வில்லாதி வில்லன்.
நான் இங்க இருக்கிற பொருள்லாம் வீடியோ எடுக்கணும், ஒளிஞ்சிட்டு யாருக்கும் தெரியாத நில்றான்னா அங்க பாத்தீங்களா?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
புதுசா 4 ஷூ போட்டிருக்கிறோம், எப்படி இருக்குதுன்னு செக் பண்ண வேணாமா? ஏதோ சண்டையில தெரியாத ஒவ்வொன்று 2 வார்த்தை கூட பேசிட்டான், அதுக்கெல்லாம் பாத்துக்கலாமா? இங்க வா, 2 கையை தூக்கி சாரி கேட்குறேன் வா.
போயும் ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா.
ஒரு 2 நிமிஷம் என் நாயை பார்த்துங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. சரி குட்டி புள்ளையா தானே இருக்கிறான், பார்த்துக்கோமேன்ட்டு பார்த்துக்கணும்னா என்ன வார்த்தையில திட்டுறான் தெரியுங்களா?
Can you guys watch my dog for a second?
ஏன் தலைவரே இந்த பிரீடுக்கு சாப்பாடு போடலன்னா இப்படிதான் கேட்குமா? நான் இது நாயால வேற எதனா வாங்கிட்டு வந்துட்டேன் நானு. ஏன் என்ன நாய் சரியான எப்போ பார்த்தாலும் குச்சி தூக்கிட்டு எவனையாச்சும் அடிச்சு திருவன்னு சுத்தினுக்கிறான்.
கருணை கலங்கி கபாலம் பொழந்துக்கும் பொழந்துக்கும் கவா உள்ள உனக்கு தான் உளுந்துக்கும் உளுந்துக்கும்.
அவர் படுகிறதுக்கு இடமே வேணாம், மார்பிள் ஸ்டைல்ஸா நினைச்சிட்டான் போறான். அவன் மண்டையை அங்கேயே தான் போட்டு தூங்குறான். நம்ம சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குதுன்னு காலைல மோட்டிவேஷன் கொடுத்துட்டு போனேன். காலைல இருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் எல்லாம் என்ன பண்ணேன்? சோஃபா கடையில ஏதோ புதையல் போச்சு வச்சுருந்தா நான் கண்டுபிடிச்சிட்டேன். சார் இங்க பாருங்க, நீங்க ஒரு ஆள் தான் நினைச்சுன்னு இருக்காதீங்க. நீங்க போடு இல்லை போட மாட்டேன்னு சொல்லலாம், அப்ப நான் அடுத்த கஸ்டமரை பார்க்க போயிருவேன். அவர்கிட்ட நான் வேலை சொல்ல அந்த வேலையோட ப்ரெஷர் தாங்க முடியாம மயக்கம் போடுறாராம் அவரு.
Nice try.
Sir அவர் கொஞ்சம் டேஞ்சரஸான ஏரோப்ளைனா இருக்கிறார் சார். லேண்டிங்கும் சரி கிடையாது, டேக் ஆஃபும் சரி கிடையாது. கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ண மாட்டார். கதவை திறந்தோடனே மொபைல் டவர் ஏற ஆரம்பிச்சிருவாரு. எவ்வளவு நல்ல மனசு உனக்கு, புது சட்டெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிறேன். நான் ரெடி ஆகாம இருப்பேனா? ரெடி ஆயிட்டேன் வா. எது சரஸ்வதி பவன்ல சாம்பார் வாளியை தூக்கணுமா? அதுக்கு அந்த சட்டை கொடுத்த? அது ஒரு அரிய வகை பூனை சார். நீங்க பார்க்கும்போது மட்டும் உடம்புல எந்த ஒரு உறுப்பும் வேலை செய்யாது.
எப்படிடா அந்த டப்பாவை திறந்தேன்னு கேட்டா அவரை நான் பெருமையா பாராட்டுறேன்னு நினைச்சுன்னு கண்ணு முன்னாடி திறந்து வர காமிக்குது. இருங்க வாஷிங் மிஷின்ல ஊற வச்சுட்டு வந்துடுறேன்.
Abre o pote. Isso. Isso, Tonico, abre. Muito bem. Isso, de manhã cedo, ouvindo.